கோயம்புத்தூர்ல பேசுறதுக்கு இடமே இல்லை. அதனால ஒரு புள்ள தன்னோட பாய் ஃப்ரெண்டை நைட்டு 11 மணிக்கு அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி கூட்டி கொண்டு போய் வச்சு மனசு விட்டு பேசிக்கிட்டு இருந்தது. அப்படி பேசியிருந்த பிள்ளைய அந்த வழியா வந்து ஒரு 3 பேர் பொறுக்கி, நிறைய அந்த வார்த்தையெல்லாம் போட்டுக்கலாம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கூட அந்த பயலை போட்டுனா சும்மா அடிச்சு கிடிச்சு கட்டி போட்டல இல்லை, அருவாள் எடுத்து போட்டு அந்த பொண்ணை தூக்கி காட்டு கொண்டு போய் வச்சு பொங்கு பொங்குன்னு பொங்கியிருக்காங்க. பொங்கு பொங்குன்னு. அந்த மூணு காட்டு பணிகளையும் நம்ம என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சு ஒருத்தன் பார்க்க ஒருத்தன் நிக்க வச்சு அறுத்து விட்டுறணும். ஒருத்தன் பார்க்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப எல்லாரும் வந்து சட்டம் ஒழுங்கு, அந்த காவல்துறை, கவர்மெண்ட் இதெல்லாம் என்னடா பண்ணுது, பாதுகாப்பு இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமா எல்லாரும் அங்கே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சவங்க ஒரு பேச்சுக்கு சொல்ற, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருக்காரு, ரொம்ப ஸ்ட்ரிக்டான மனுஷன், ராணுவத்தை எவ்வளவு கட்டுக்கோப்பா வச்சிருந்தாருன்னு தெரியும். அவரே எங்கேயாச்சும் ஆட்சி பண்ணாலும் தமிழ்நாட்டுல வந்து மறுபடியும் இப்ப ஆட்சியை பண்ணின முதல்வராக இருந்திருந்தாலும் இதையெல்லாம் யாராலையும் தடுக்க முடியாது. இந்த விஷயத்தை யாராலையும் தடுக்க முடியாது. தனித்தனியா முதல்ல நம்ம பாதுகாப்பை நம்ம உறுதி பண்ணிக்கணும் சார். இப்ப விக்டிமை பிளேம் பண்றதுன்றது தப்பு, அது ரொம்ப தப்பு. ஏன்னா அந்த பிள்ளையோட வலி, அந்த பிள்ளையோட மன வேதனை என்னன்னு அதுக்கு மட்டும்தான் நல்லா தெரியும், தெரிஞ்சுங்க. ஆனா நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், ஒரு பொம்பளை புள்ள ஒரு இடத்துல எப்பேற்பட்ட இடத்துல அது சிக்கியிருந்தாலும் பொம்பளை புள்ளைய ஒரு விக்டிமாவே நம்ம பார்த்து பழகிட்டோம். அந்த சைட்ல இருக்க தப்பு என்னன்றது தெரிய மாட்டேங்குது. இதே ஒரு ஆம்பளை பையன் ஏதாச்சும் ஒரு சிக்கியிருந்தான்னு வச்சுங்களேன், எங்கேயாச்சும் சிக்கியிருந்தானா வெளியிலேயே விஷயம் வரவே வராது. முதல்ல வெளியில வராது, வந்துல அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையா வருது. நம்ம எங்கே சிக்கியிருந்தாலும் ஆம்பளை பையன் மேலதான் நம்ம தப்பு சொல்லுவோம். இப்ப இதே சுச்சுவேஷன்ல ஒரு ஆம்பளை பையன் இருக்கான், நல்லா தெரிஞ்சுங்க, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா உசுறு போயிருக்கான் அவனுக்கு, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா 28 தையல அவனை பத்தி அவனாச்சும் பேசுறானா? அவனுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதாச்சும் கேட்கிறாங்களா? எல்லாம் இந்த புள்ள மேலேயே போயிடுது. இப்ப இந்த பருத்தி வீரன் சொல்லிட்டு ஒரு படம் பார்த்துருப்பே தெரியுமா? எல்லாம் பார்த்துருப்போம். அதுல லாரிக்காரங்க 2 பேர் வந்து ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு வீட்டுக்கு, ஆள் அரவம் இல்லாத ஒரு வீட்டுக்கு போவாங்க. அங்க கார்த்தி வந்து இடையில பூந்து அவர் வந்து மெயின்டைன் பண்ணி பார்ப்போம். அந்த இடத்துல நம்மளாம் கை தட்டி சிரிச்சோம், நல்லா சிரிச்சோம், செம்ம ஜாலியா இருந்துச்சு, பார்க்கறதுக்கு ஹீரோயிசம் பயங்கரமா இருந்துச்சு. அதுக்கும் இப்ப இந்த கோயம்புத்தூர்ல நடந்ததுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
சார்? அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி பாதுகாப்பு இல்லைன்றாங்க இல்ல, ஆள் நடமாட்டமே இருக்கு. பகல்ல போறதுக்கே பயப்படுவாங்களா? நைட்டு 11 மணிக்கு தன்னந்தனியா கார்ல மனசு விட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்னு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சு மனசு விட்டு அங்க அந்த புள்ள அங்க பாய் ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருந்துச்சு. காரு கண்ணாடி எல்லாம் நல்லா எல்லாம் இழுத்து போத்திட்டு தான் பேசிட்டு இருந்தேன். பேசுறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா சார்? 11 மணிக்கு அங்கனுக்குள்ள என்ன சார் வேலை? இப்ப என்ன போலீஸ்கிட்ட போய் ஃபோன் பண்ணி சொல்லணுமா, நாங்க மனசு விட்டு பேச போறோம், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு 2 போலீஸ் பந்தோபஸ்து அனுப்புங்கன்ட்டு? இல்ல, இப்ப இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அப்படித்தான் இருக்கு. போலீஸ் அந்த இடத்துக்கு எதுக்கு முதல்ல போகணும்னு நினைக்கிறீங்க? அங்க எவருமே பொதுவாகவே ஜென்ரலாவே அந்த இடத்துல ஆள் நடமாட்டங்கள் இருக்காது. இதுலயும் படிக்கிற புள்ள நல்லது நாட்டு நடப்புலாம் தெரியாமலே எங்கேயும் இருக்காது. எல்லாம் படிப்பாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க. ஆனா இதுக்கு இந்த இடத்துல நம்ம முதல்ல இங்க இருக்கலாமா? நல்லா எங்க வேணாலும் போய் பேசலாம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நமக்கு உதவுற அளவுக்கு சுத்தி கத்துனா கூட ஆள் கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் அந்த இடத்துல டவுட். அவங்க நல்ல போதையில வேற இருந்திருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு அந்த பொண்ணுக்கு தெரியல, அவனுக்கும் தெரியல. இப்படின்றதுக்குள்ள எல்லா காரியமும் முடிஞ்சு போச்சு. முதல்ல நம்ம போலாமா சார்? நான் அதான் இப்ப சில பேர் வந்து கேட்பாங்க, ஏன் ஓ வீட்டுல இப்படி ஒரு பொண்ணுக்கு நடந்தா இப்படித்தான் பேசுவியா? சத்தியமா சொல்றேன், என் வீட்டுல இப்படி ஒரு பொண்ணுக்கு நடக்க கூடாது, யார் வீட்லயும் இப்படி பொண்ணுக்கு நடக்கக்கூடாது. ஆனா நடக்கக்கூடாத அளவுக்கு முதல்ல வீட்டுல மெயின்டைன் பண்ண. நான் சொல்லியிருக்கேன், எனக்கும் தங்கச்சிகள் இருக்கு, நான் சொல்லியிருக்கேன். என்ன சுத்தினாலும் எங்க இருந்தாலும் 8 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டு ஊரு கட்டு கிடக்கு. நல்லா தெரிஞ்சு. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், அப்ப பொம்பளை புள்ளைய தனியா சுதந்திரமா வெளியில போக கூடாதான்னு சில பேர் கேட்பாங்க. என் ஊர் பக்கத்துல ஒரு சம்பவம் நடந்தது சார். என் ஊர் பக்கத்துல பொம்பளை புள்ள, வீட்டுக்குள்ள இருந்த பொம்பளை புள்ள, அப்பாவும் அம்மாவும் வெளியில ஒரு விசேஷத்துக்கு போயிட்டாங்க. ஏதோ அந்த ஊர் கொத்தமங்கலம் பக்கத்துல ஏதோ ஒரு ஊர், வெளியில போயிட்டாங்க. போயிட்டு வந்தவங்க அந்த புள்ளைய காணோம். 2 நாளா தேடினாங்க, கிடைக்கல. ஊர்ல ஒரு பாலங்கணத்துல அந்த புள்ள விழுந்து கிடக்குது, செத்து கிடக்குது, ஊறி போய் கிடக்குது. போராட்டம் பண்ணாங்க, மறியல் பண்ணாங்க, பயங்கரமா நியூஸ் எல்லாம் போட்டாங்க. பொண்ணு செத்து போச்சு. இது ஒண்ணும் பெரிய யார் வந்திருப்பா யாரு போயிருப்பா, ரொம்ப கன்ஜஸ்டடான ஏரியாலாம் கிடையாது, ஒரு கிராமம். எவன் பண்ணியிருப்பான்றது டவுட் எல்லாம் எல்லாருக்குமே இருக்குது. ஆனா எங்கேயுமே ப்ரூவ் பண்ண முடியல. இப்ப எவன் கொன்னானே தெரியாம அந்த புள்ள இப்ப செத்து போச்சு. இது ஊருக்குள்ள, அதாவது வீட்டுக்குள்ள இருந்த பிள்ளைக்கு நடந்தது, காட்டுக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கு இதுல நியாயத்தை வேற நம்ம கேட்போம். ஏன் அந்த சைடு இருக்கிற பிரச்சனையை நம்ம பேசவே மாட்டேன்றோம்?
யாராச்சும் ஒருத்தர் சத்தியம் பண்ணி சொல்லுங்க, நல்ல தைரியமா நடந்து போக முடியும். ஒண்ணும் இல்ல, ஊருக்குள்ள நீங்க பெருசால வேண்டாம், ஒரு நகையை போட்டு உங்களால தனியா நடந்து போக முடியுமா சார்? பட்ட பகல இழுத்து அறுத்து ஒரு நகைக்காக கொலை பண்ற கூட்டம்லாம் இருக்கு. இப்ப இந்த ரேப், அதுக்காக பொம்பளை பிள்ளைய வெளில போக கூடாதா? போகலாம். பாதுகாப்பா நம்ம போயிட்டு பாதுகாப்பா எந்த இடம் நமக்கு பாதுகாப்பா இருக்குன்னு நமக்கு முதல்ல தெரியணும். நம்ம அதை தெரிஞ்சா தானே நம்ம அடுத்தே போக முடியும். நம்ம தான் அதை பத்திலாம் எதையுமே யோசிக்கிறது இல்லையே. நம்ம சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷமா இருக்கிறதும் தப்பு இல்லை, அது தனிப்பட்ட ஒருத்தவங்களோட விருப்பம். எங்க இருக்கிறோன்றது இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க சார். இது இன்னைக்கு நேற்று நடக்கல, எல்லா காலமும் நடந்துகிட்டு இருக்கு. தனியா திருட்டு பயலன்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கு, பார்த்துருக்கீங்களா இல்லையா? யாருமே இருக்க மாட்டாங்க, செக்யூர்டு பிளேஸ் அது கால்ஃப். அந்த இடத்துல ஒரு சம்பவத்துல அவன் மாட்டிப்பா. அவன் ரேஞ்ச் அவனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அவன் பார்த்துப்பான். இங்க எல்லாமே எப்ப என்ன நடக்கும் யாருக்கும் சொல்ல முடியாது. அதான் இப்ப இதுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம், போராட்டம் பண்ண போறோம், பாதுகாப்பு இல்ல, அந்த ஒண்ணு இல்ல. அந்த அந்த ஃபேமிலியோட அப்பா அம்மாட்ட போய் கேளுங்க, அவங்க முதல்ல கேட்ட உனக்கு 11 மணிக்கு அங்க என்ன வேலைன்னு தான் கேட்பாங்க. போலீஸே தனியா போறதுக்கு பயப்படும் சார். அந்த இடத்துல இவங்க ரெண்டையும் தனிப்பட்ட முறையில் முதல்ல நமக்கு கொஞ்சம் இது வேண்டாம், அவ்வளவுதான். இப்போ இது அதான் எதுக்காகனா இது பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டது, அதுக்காக நம்ம பரிதாபப்படலாம், வேதனைப்படலாம், அந்த பொண்ணுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். ஆனா செய்யற தப்பு இதே மாதிரிதான் அண்ணா யூனிவர்சிட்டி நல்லா தெரிஞ்சாங்க. அது யூனிவர்சிட்டி கேம்பஸ், அந்த கேம்பஸுக்குள்ள வந்து போறவன் அது பெருந்தப்பு. ஆனா யாருமே இல்லாத இடத்துல அந்த இடத்துல அப்படி என்னத்தை நம்ம பேச போறோம், என்ன பண்ணிருப்பாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும் சார். நான் தப்பு சொல்ல, இப்பயும் சொல்றேன், தப்பு சொல்லல, அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா அதை எங்க எப்ப எப்படி எது நமக்கு சேஃபு? இப்பெல்லாம் 4 சவத்துக்குள்ள பண்ணாலே அது நமக்கு சேஃப் இல்லை சார். எங்கேயோ எவனோ எதையாச்சும் வச்சு கேமரா வச்சு பிடிச்சி அதுக்கப்புறம் நம்மளை த்ரெட்டன் பண்றதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனா இதெல்லாம் படிச்சவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறப்பதான் என்ன த்ரில்லிங்கா அட்வென்ச்சரஸா என்னது அது? நமக்கு அந்த பயம் வேண்டாம், கொஞ்சம் பயம் வேண்டாம். பயன்றது கொஞ்ச நாள் இருக்கணும் சார். நான் எப்படி வேணாலும் இருப்பேன், எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொன்னா அது தப்பு. முதல்ல நம்மளை எந்த அளவுக்கு வந்து சேஃப்டியா நம்ம இருக்க முடியுமோ அதை முதல்ல நம்ம இருந்துக்கணும். அதெல்லாம் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணாங்கன்னா தப்பு. ஒண்ணு இல்லை, கிளாம்பாக்கம் எவ்வளவு ஜே ஜேன்னு இருக்க கூட்டம், அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு பொண்ணு ஆட்டோல தூக்கிட்டு போக பார்த்தாங்க. நல்லா அவ்வளவு ஜனம் இருக்கிற இடம், அதை விட்டு விட்டு அங்கேயே அப்படிலாம் நடக்கிறப்ப ஆள் அரவம்லாம் இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு என்னைய அப்படி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண சொல்றிய? பண்ணிட்டு அந்த நாய் ஓடிடுச்சு. இப்ப அந்த நாய் கேஸை போட்டு என்ன பண்றது? யாருக்கு கஷ்டம்? எவனுக்கு உடம்பு பூரா தையல்? இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் இனிமேல் நீ சந்தோஷமா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, உங்க லைஃப்பை வாழுங்க. ஆனா வாழுங்க, சேஃபா வாழுங்க, வேற எதுவும் இல்லை. நன்றி.